கன்னி ராசி நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்களை சந்திப்பதில் மீண்டும் ஒரு மகிழ்ச்சி அடைகிறேன். கன்னி ராசினியர்களுக்கு இந்த வாரம் இன்று திங்கட்கிழமை வருகின்ற திங்கட்கிழமை வரை உங்களுக்கு பொதுவான பலன்கள் எப்படி இருக்கும்? அதாவது அவ ஜாதகப்படி தான் எல்லாமே நடக்கும். இருந்தாலும் கன்னிராசிக்கு பொதுவான பலன்கள் எப்படி அமையப்பெற்றிருக்கு என்பதை நாங்கள் பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த கன்னிராசிகளுக்கு இந்த வாரம் வந்து சந்திராஷ்டமம்லாம் கிடையாது. கன்னிராசினர்களுக்கு வந்து 31/7 அதே மாதிரி அன்றைக்கி வந்து உங்களுக்கு வந்து ராசியில் சந்திரன் சஞ்சாரம் பண்ணுவார். உங்கள் ராசியில் சந்திரன் சஞ்சாரம் பண்ணுவார். அந்த நாள் மட்டும் நீங்கள் வந்து அவசியம் தவிர்க்க வேண்டும். ஏன்னா உங்கள் ராசியில் சந்திரன் சஞ்சாரம் செய்யும்போது பொதுவாக நல்ல காரியங்கள் செய்கிறது அவ்வளோ பலன் கொடுக்காது. அதே மாதிரி உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் சனியும் ராகுவும் சேர்ந்திருப்பதால் கொஞ்சம் உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. பொதுவாக மருத்துவ செலவு கொஞ்சம் செய்யும். அதே மாதிரி கன்னிராசிகளுக்கு 10ஆம் இடத்தில் குரு சஞ்சாரம் செய்கிறார். இப்போ கோச்சார ரீதியாக கன்னிராசினருக்கு 10ஆம் இடத்தில் கோச்சார ரீதியாக குருவும் ஆட்சி பெற்ற புதனும் இருக்கிறார். அதனால் 10இல் குரு இருந்தார்னா கொஞ்சம் பொருளாதார பிரச்சனைகள், பொது இடத்தில் பிரச்சனைகள், குடும்பத்தில் பிரச்சனைகள் இதெல்லாம் தானாக தேடி வரும். அதனால் இதெல்லாம் தவிர்க்கவே முடியாது. என்னடா நம்ம தேவையில்லாத பிரச்சனைலாம் நம்மளுக்கு வருது அப்படின்னு நினைக்காதீங்க. இது வந்து மாறும். அதனால் பொதுவாக நீங்கள் வந்து தெய்வ வழிபாடு, இரண்டாவது மிகவும் அமைதி, எது நடந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு நீங்கள் அமைதியாக இருந்து வர்றது பார்த்துக்குவோம் அப்படின்னு நீங்கள் பொறுமையாக இருந்துட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லபடியாக இது அமையும். நம்ம வந்து நாங்களாக வாயை திறந்து வம்பில் போய் மாட்டிக்கக்கூடாது. ஏன்னா அந்த மாதிரி சூழ்நிலை தான் கன்னிராசி இப்போ ஓடிண்டே இருக்குது. அதனால் பொறுமை மிகவும் அவசியம் தேவை. பொறுமையோடு இருந்து வெற்றி பெறுவோம். நல்லதே நடக்கும். மீண்டும் சந்திப்போம்.